வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து உணவகங்களில் டிப்ஸ் கொடுப்பது பற்றி வெளியான ஆய்வு முடிவுகள். சுவிஸ் ஆல்ப்ஸ் அடுத்த சீசனில் ஸ்கீயிங் செலவு மேலும் உயரும் என எச்சரிக்கை. சூரிச் பொது போக்குவரத்து கட்டணத்தில் பெரிய குறைப்பு, வெளியான முக்கிய தகவல். இஸ்ரேல் காசா போர், அமெரிக்காவின் திட்டத்துக்கு சுவிட்சர்லாந்து ஆதரவு. பொது போக்குவரத்து பயணிகளுக்கு கூகுள் மேப்பில் புதிய வசதி. ஜெனீவா மாநில அரசு தேர்தல், பச்சை கட்சி மக்கள் கட்சி நேரடி போட்டி. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சின் ஹாட் சவோய் பிராந்தியத்தில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா எல்லைக்கு அருகே உள்ள பிலிங்ஸ் நகரம் அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் நிகழ்ந்த எரிவாயு லொரி வெடிப்பைச் சேர்ந்த விசாரணை அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் சம்பவத்தில் உயிரிழந்த டிரைவர் உண்மையில் ஒரு வீரராக இருந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அந்த லொரியில் திரவமாக்கப்பட்ட எரிவாயு ஏற்றிச் செல்லப்பட்டுக் கொண்டிருந்தது. பயணத்தின் போது வாகனத்தின் முன்பகுதி திடீரென தீப்பற்றியதை டிரைவர் கவனித்துள்ளார். அது மக்கள் வசிக்கும் பகுதியில் நிகழ்ந்ததால் உடனே நிறுத்தாமல் அவர் ஆபத்தை உணர்ந்து லொரியை மக்கள் வசிப்பிடம் குறைவான தனிமையான இடத்துக்கு ஓட்டிச் சென்றார். பின்னர் அவசர சேவைகளுக்கு அழைத்து லாரியில் எரிவாயு இருப்பது மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களை தெளிவாக அறிவித்தார். இறுதியில் எரிவாயு தாங்கி வெடித்தாலும் அருகிலுள்ள சில வீடுகள் மட்டுமே சேதமடைந்தன. விபத்து விசாரணை அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் வாகன செலுத்துனரின் உடனடி முடிவும் துணிச்சலான செயல்பாடும் இல்லையெனில் இந்த வெடிப்பு மிகப்பெரிய உயிர் மற்றும் பொருள் இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தீப்பற்றிய துல்லியமான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆனால் அவசர நிலைகளில் செலுத்துனரின் விரைவான சிந்தனை மற்றும் தன்னலமற்ற செயல் நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியதாக விசாரணையாளர் அறிக்கையிட்டுள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் டிப்ஸ் வழக்கம் பரவலாக உள்ளது. பிராந்திய வேறுபாடுகள் இருந்தாலும் டிப்ஸ் பல உணவக ஊழியர்களின் வருமானத்தில் அத்தியாவசிய பங்காக உள்ளது. சுவிட்சர்லாந்தில் உணவக விருந்தினர்களில் அறுபது வீதத்துக்கும் மேற்பட்டோர் எப்போதும் அல்லது வழக்கமாக டிப்ஸ் தருவதாக ஆய்வு கூறுகிறது. பாதிக்கும் அதிகமான உணவகங்கள் டிப்ஸை சேவை மற்றும் சமையலறை பணியாளர்களுக்கு விகிதாசாரப்படி பகிர்கின்றன. பல இடங்களில் சேவை பணியாளர்கள் எண்பது வீதம் அல்லது அதற்கு மேல் பெறுகின்றனர். சில இடங்களில் ஐம்பதுக்கு ஐம்பது என பகிரப்படுகிறது. சேவை பணியாளர்கள் பகிர்வை ஏற்றுக்கொள்வதோடு சமையலறை பணியாளர்கள் விமர்சனமாக உள்ளனர். டிப்ஸ் பலருக்கு முக்கிய வருமான ஆதாரமாகவும் சேவை பணியாளர்களில் முப்பத்து ஆறு வீதம் மற்றும் சமையலறை பணியாளர்களில் இருபத்தி எட்டு வீதம் பேர் டிப்ஸ் இல்லாமல் வருமானம் போதாதெனவும் கூறியுள்ளனர். விருந்தினர்கள் பெரும்பாலோர் டிப்ஸ் நேரடியாக சேவை செய்தவருக்கே செல்ல வேண்டும் என்றாலும் பலர் சமையலறைக்கும் பங்கு இருக்க வேண்டும் என விரும்புகின்றனர். இதில் பிராந்திய வேறுபாடுகளும் தெளிவாக தெரிகின்றன. ஜெர்மன் பேசும் பகுதிகளில் மூன்றில் ஒருவர் டிப்ஸ் தருகிறார். பிரெஞ்சு பகுதியில் அறுபது வீதத்தினரும் இத்தாலிய பகுதியில் இருபத்தி ஒன்பது வீதத்தினர் மட்டுமேயும் டிப்ஸ் தருகின்றனர். நாட்டின் அளவில் பதினேழு வீதம் பேர் அரிதாகவே அல்லது ஒருபோதும் டிப்ஸ் தருவதில்லை என்றும் இந்த கணிப்புகள் கூறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நீதிமன்றம் பறிமுதல் செய்த ஆடம்பர வாகனங்களின் ஏலத்தில் கிடைத்த பணம் மத்திய ஆப்பிரிக்காவின் ஈக்வடோரியல் கினியாவில் நடைபெறும் ஒரு சுகாதார திட்டத்துக்கு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் பறிமுதல் செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து உயர்தர கார்கள் லம்போகினி, ஃபெராரி உள்ளிட்டவை ஏலத்தில் விற்கப்பட்டதில் இருந்து இரண்டு தசம் மூன்று கோடி சுவிஸ் பிராங்க் வசூலிக்கப்பட்டது. இந்த வாகனங்கள் நாட்டின் அதிபரின் மகன் டியாடோரோ ஓபியாங் கொண்டு வந்தவையாகும். அவரது தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் எண்ணெய் வளமிக்க இந்த ஆப்பிரிக்க நாட்டை ஆட்சி செய்து வருகிறார். ஆனால் எண்ணெய் வருமானத்தின் பலன் மக்களிடம் சேராமல் பெரும்பாலோர் வறுமையில் வாழ்ந்து வருகின்றனர். ஜெனீவா மற்றும் பிரான்ஸ் நீதிமன்றங்கள் ஒபியாங்கிற்கு பண மோசடி மற்றும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் தண்டனை அளித்துள்ளன. இப்போது ஏலத்தில் கிடைத்த பணம் நாட்டின் மிகவும் பாதிக்கப்படும் மக்களை குறிவைக்கும் சுகாதார திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது. சர்வதேச அளவில் பெரும் விமர்சனத்துக்குள்ளான ஈக்வடோரியல் கினியா ஆட்சியில் இந்த நிதி நேரடியாக மக்களின் நலனுக்கு செலுத்தப்படுவது அந்த நாட்டின் பொதுமக்களுக்கு சிறிதளவு நம்பிக்கையை கொடுக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு பல துறைகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டாலும் சுவிட்சர்லாந்தில் பொருட்கள் மற்றும் சேவைகள் தொடர்பான தகவல் தேடலில் இக்கருவிகள் மிக குறைவாகவே பயன்படுத்தப்படுகின்றன என்று சமீபத்திய ஆய்வு ஒன்று கூறுகிறது. வெம்ப் ஏஜி நடத்திய மற்றும் செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட மச் ஸ்டடி ஆய்வின்படி சுவிஸ் மக்கள் வாங்கும் முடிவுகளுக்காக இன்னும் பாரம்பரிய ஆதாரங்களை அதிகம் நம்புகின்றனர். அதாவது நண்பர்கள், குடும்பத்தினர் தரும் பரிந்துரைகள், பத்திரிகைகள் மற்றும் இணையத்தில் கிடைக்கும் தகவல்கள் ஆகியவற்றில் தான் அதிக நம்பிக்கை வைக்கப்படுகிறது. விடுமுறை திட்டமிடலுக்காக செயற்கை நுண்ணறிவு கருவிகளை பயன்படுத்துவோர் மக்கள் தொகையில் வரும் இரண்டு தசம் இரண்டு சதவீதம் மட்டுமே என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காப்பீடு போன்ற சேவைகளில் ஏஐ பயன்பாடு இன்னும் குறைவாக சைபர் தசம் ஆறு வீதம் மட்டுமே பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தினசரி வாழ்க்கையை தொழில்நுட்பம் ஆழமாக ஊடுருவியுள்ள போதிலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது ஏஐ கருவிகள் இன்னும் பொதுமக்களிடையே பரவலான நம்பிக்கையை பெறவில்லை என்பது இந்த ஆய்வின் முடிவுகள் காட்டுகின்றன.
சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் ஸ்கீயிங் செய்வது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சீசனில் மேலும் அதிக செலவாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குளிர்கால விளையாட்டுகளை விரும்பும் ரசிகர்கள் இப்போது தங்கள் கையிருப்பை மேலும் ஆழமாக திறக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. பல ஸ்கீ தளங்கள் ஏற்கனவே சீசன் பாஸ் விலையில் உயர்வை அறிவித்துள்ளன. உதாரணமாக அடல்போடன் லெங்க், அடல்ச் அரீனா, எங்கல்பெக் டிட்லிஸ் மற்றும் யுங்ப்ரோவ் ஸ்கீ பிராந்தியத்துக்கு செல்லும் ஆல்ப்ஸ் பாஸ் முன்கூட்டியே வாங்கினால் பெரியவர்களுக்கு தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பிராங்குகளாகும். இது முந்தைய டாப் ஃபோர் ஸ்கீ பாஸ் விலையை விட ஒருவருக்கு தொன்னூற்று ஒன்பது பிராங்க் அதிகமாகும். அந்த பாஸ் அடல்ஃபோர்டன், லெங்க், ஸ்டார்ட், யுங்ப்ரௌ மற்றும் மெய்ரிஞ்சன் ஹாஸ்லிபேக் பகுதிகளை கொண்டிருந்தது. விலை உயர்வுக்கான காரணமாக ரிசார்ட்களில் தேவையான மிகப்பெரிய அடுக்குமாடி முதலீடுகள் மற்றும் அதிகரித்த இயக்க செலவுகள் குறிப்பிடப்படுகின்றன. இதன் விளைவாக ஒவ்வொரு மூன்று சீசன் பாஸில் இரண்டும் அதிக விலையுடன் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் ஸ்கீயிங் உலகின் மிகவும் செலவான குளிர்கால விளையாட்டுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த புதிய விலை உயர்வுகள் குடும்பங்களுக்கும் இளைஞர்களுக்கும் கூடுதல் சுமையை ஏற்படுத்தக்கூடும் என்று சுற்றுலாத்துறை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். ஜெனீவா மாநில அரசில் காலியாக உள்ள ஒரு இடத்தை நிரப்பும் தேர்தல் இடதுசாரி மற்றும் வலதுசாரி கட்சிகளுக்கு இடையிலான நேரடி மோதலாக மாறியுள்ளது. கடந்த வார இறுதி வாக்கெடுப்புக்கு பிறகு முன்னிலையில் உள்ள இரண்டு வேட்பாளர்கள், பச்சை கட்சியின் வேட்பாளர் மற்றும் சுவிஸ் மக்கள் கட்சி சார்ந்த வேட்பாளர் இறுதிச் சுற்றில் மோதவுள்ளனர். மற்ற கட்சிகள் இருவருக்கும் இடையே நேரடி போட்டி நிலவ அவை பின்வாங்கியுள்ளன. மத்திய வலதுசாரி சுதந்திர கட்சி தனது ஆதரவாளர்களை மக்கள் கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்க அழைத்துள்ளது. அதே சமயம் பச்சை சுதந்திர கட்சி எதிர்பார்த்தபடி பச்சை கட்சி வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவித்துள்ளது. அரசியல் விமர்சகர்கள் இந்த தேர்தல் மிகவும் நெருக்கடியானதாக இருக்கும் என்று ஒருமனதாக கருதுகின்றனர். இருப்பினும் வலதுசாரிக்கு சிறிய முன்னிலை இருப்பதாக மதிப்பிடப்படுகிறது. மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கட்சிக்கு ஜெனீவா மாநில அரசில் மீண்டும் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் என்பது வரலாற்று சிறப்பாக அமையும். இந்த தேர்தல் வரும் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சூரிக் நகர மக்கள் பொது போக்குவரத்து கட்டணத்தை குறைக்கும் நோக்கில் சமூகவாத கட்சி முன்வைத்த திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் சூரிக் மையப்பகுதி இரண்டாம் தர ஆண்டு சீசன் டிக்கெட் வரும் முன்னூற்று அறுபத்து ஐந்து பிராங்க் மட்டுமே ஆகும். இதன் பொருள் பெரியவர்கள் தினமும் ஒரு பிராங்க் செலுத்தி பயணம் செய்யலாம் என்பதாகும். தற்போது இந்த டிக்கெட்டின் விலை எண்ணூற்று ஒன்பது பிராங்க் என்பதால் நானூற்று நாற்பத்தி நான்கு பிராங்க் என்பது பெரும் குறைப்பாகும். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கும் கட்டண குறைப்பு அமையும். தற்போது வருடாந்திர கட்டணம் ஐநூற்று எண்பத்து ஆறு பிராங்க் என்ற நிலையில் இது நூற்று எண்பத்து ஐந்து பிராங்காக குறைக்கப்படும். ஆனால் இந்த திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது இன்னும் தெளிவாகவில்லை. வருடத்துக்கு சுமார் நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் பிராங்க் தேவைப்படும் நிலையில் அந்த நிதி எங்கிருந்து வரும் என்பது குறித்து நகர நிர்வாகத்துக்கே இன்னும் திட்டமில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கட்டண குறைப்பு எப்போது அமலுக்கு வரும் என்பதை மக்கள் காத்திருந்து அறிய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. சூரிக்கில் பொது போக்குவரத்து வசதி தொடர்பான பிற புதிய தகவல்களும் விரைவில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபலமான கூகுள் மேப் செயலியில் புதிய வசதி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர் வண்டியில் பயணம் செய்யும் பயணிகளுக்காக சில நிலையங்களில் எந்த நுழைவாயில் மற்றும் வெளியேறும் வாயில்களை பயன்படுத்த வேண்டும் என்றும், தொடர் வண்டியில் எங்கு அமர வேண்டும், முன்னிலையில், நடுவில் அல்லது பின்புறம் என்பதையும் செயலி காட்டும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் நிலையங்களில் வேகமாக போக்குவரத்தை மாற்ற அல்லது வெளியேற முடியும். புதிய தகவல்கள் பயணத்தின் ஒட்டுமொத்த காட்சி பலகையில் நேரடியாக காணப்படுகின்றன. பீக்காலங்களில் பயணிகள் நிலையங்களில் குறைந்த குழப்பத்தோடு தங்கள் வழிமுறையை தெரிந்து கொள்ள உதவுவதே இதன் நோக்கமாகும். தற்போது இந்த வசதி சூரிக் எஸ் பேன் தொடர் வண்டிகளுக்காக மட்டுமே சில குறிப்பிட்ட நிலையங்களில் மட்டுமே கிடைக்கிறது. இருப்பினும் எதிர்காலத்தில் இது மேலும் விரிவாக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டுத்துறை காசாவில் நடைபெறும் போரை குறைக்கும் அமெரிக்க முன்மொழிவை வரவேற்றுள்ளது. சமூக வலைதளமான எக்ஸில் வெளியிடப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் சர்வதேச சட்டங்களை அடிப்படையாக கொண்ட இந்த முயற்சிக்கும் தங்கள் ஆதரவு இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து சாதாரண மக்களை பாதுகாப்பதிலும் தடுக்கப்பட்டு உள்ளவர்களை விடுவிப்பதிலும் முக்கிய பங்கினை ஆற்ற விரும்புகிறது. அத்தோடு மனிதநேய உதவிக்கு அணுகல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் இருதரப்பு நாட்டு கோட்பாட்டின் அடிப்படையில் நிலையான அமைதிக்கான முன்னோடிகளை உருவாக்குவதிலும் தங்கள் முயற்சிகளை செலுத்த விரும்புவதாகவும் குறித்த துறை தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோரால் கடந்த திங்கட்கிழமை சந்தித்ததற்கு பிறகு வெளியாகிய செய்தியை பின்பற்றுகிறது. அந்த சந்திப்பில் அமெரிக்கா காசா போரை குறைக்கும் இருபது புள்ளி திட்டத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து வெளியிட்ட பதிலில் இதை ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதி மனிதாபிமான ஆதரவு, மக்களின் பாதுகாப்பு மற்றும் நிலையான அமைதிக்கான அடிப்படை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலைப்பாடு நடுநிலை நாடுகளின் பங்கு மற்றும் சர்வதேச சட்டங்களின் முக்கியத்துவத்தை மீண்டும் நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் ஒரு அருமையான போக்குவரத்து திட்டம் முன்வைக்கப்பட்ட நிலையில் பல்வேறு காரணங்களால் அது தடைப்பட்டு நிற்பதாக குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் காக்கோ சோஸ் டெரைன் என்னும் ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது. அதாவது கனரக வாகனங்களான லொரி போன்ற வாகனங்களில் பூமிக்கடியில் அமைக்கப்படும் சுரங்கப்பாதைகளில் பயணிக்கச் செய்வதுதான் அந்த திட்டமாகும். கனரக வாகனங்கள் சுரங்கப்பாதைகளில் செல்லும் போது சாதாரண சாலைகளில் போக்குவரத்து எளிதாகும் என்பதற்காக இப்படி ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களால் அது தடைப்பட்டு நிற்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக இத்திட்டத்துக்கான நிதி ஒதுக்குவதில் பிரச்சினை உள்ளதாகவும் சில மாகாண மற்றும் நகர அரசுகள் இத்திட்டம் தொடர்பில் சில விடயங்கள் குறித்து கவலை தெரிவித்துள்ளதாகவும் அறிய கிடைக்கிறது. இப்படி போக்குவரத்துக்காக சுரங்கப்பாதை அமைப்பதால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படலாம் என்றும் சுரங்கப்பாதையும் சாலையும் சந்திக்கும் இடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம் என்றும் சுரங்கப்பாதை அமைப்பதற்காக தோண்டப்பட்ட மண்ணை எங்கு கொட்டுவதென்பது குறித்தும் கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து போக்குவரத்து அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் மீளாய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. மீளாய்வின் முடிவுகளும் சுரங்கப்பாதை திட்டத்துக்கு சாதகமாக இல்லாததால் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் வரை திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.